நான் நல்லது செஞ்சிட முடியும். அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு நான் எப்படி சுயம்வரம்? ஏன்னா அந்த பக்கம் ஊருங்களுக்கெல்லாம் நான் போனது கூட கிடையாது. அங்க எந்த சொந்தக்காரங்க இருக்காங்க? அதனால வந்து என்னன்னா அங்க போனா நம்ம தங்கணும். தங்கி ஒரு நாள் தங்கி தான் அந்த சுயம்பரம் நடத்திட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வர முடியும். ஏன்னா அங்கெல்லாம் போறதுக்கு ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஆயிரும். திரும்பி வர்றதுக்கு ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஆயிரும். நம்மளுக்கு அங்கெல்லாம் வந்து எந்த ஒரு சொந்தமும் இல்லை. கண்டிப்பா வருங்காலத்துல சொந்தங்கள் வருவீங்க. இப்ப சொல்றேங்க, இன்னைக்கு இருக்கிற நிலைமை சொல்றேன். ஏன்னா இங்க வரவங்க எல்லாமே டே ஒன்னுல வந்து உண்மையை சொல்ல போனா என்னைய வந்து ஒரு திருமண அமைப்பாளர் அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு ஐநூத்தி ஒரு ரூபா பணம் கட்டி உள்ள வரீங்க. ஆனா எங்கூட பழக பழக என்னைய வந்து அப்படி நீங்க நினைக்கிறதே இல்லை. உங்க ஃபேமிலியில ஒன்னாதான். ஏன்னா நானுமே அப்படித்தான் உங்களை நான் நினைச்சு நான் ஒவ்வொரு சுயம்வரத்திலையும் வந்து நான் உங்களோட அன்பை நான் வாங்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரிங்க எனக்கு அங்க வந்து வருங்காலத்துல கிடைக்கும். ஆனா இப்போ நீங்க வந்து நேரடியா உங்களுக்கு வர ஒரு உங்களால செய்ய முடியிற விஷயத்த நான் சொல்றேன். வாங்க, எல்லாரும் வாங்க, கலந்துக்கோங்க. நடக்கிறது இப்படித்தான் இருக்கு, நம்ம எல்லாம் ஒண்ணு சேருங்க. ஒன்னா சேர்ந்தா, ஏன்னா என்கிட்ட ஜாதகங்கள் நிறைய இருக்கு, வாங்க வாங்க வா. இதையெல்லாம் கொண்டு போய் எனக்கு ஒரு திருமண அமைப்பாளர்கிட்ட போய் நான் கூட்டு சேர்ந்து அதை வியாபாரம் பண்ண முடியாதா? ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க சொல்லுங்க பாக்கலாம். என்னதான் குறைஞ்சபட்ச கல்யாணமா இது பண்ணாலும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் இல்லாத உங்க குழந்தைகளுக்கு நீங்க கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவீங்களா சொல்லுங்க? நீங்க அதுவுமே வந்து எனக்கு இந்த ஐநூறு ரூபாய் கட்டுறதுக்குமே எவ்வளவு ஒரு அங்கலாப்பு தெரியுங்களா உங்களுக்கெல்லாம்? எத்தனை பேர் கட்டியிருக்கீங்க? மனசாட்சி சொல்லுங்க, மனசாட்சி தொட்டு சொல்லுங்க பாக்கலாம். இந்த நான் போட்டிருக்கிற ஜாதகம் அத்தனை பேருமே நீங்க எனக்கு பணம் கட்டியிருக்கீங்களா? எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஆனா ஏன் நான் செய்யறேன்? நான் பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் வரவே கிடையாது. நான் பணத்துக்கோ இல்ல வேற மத்ததுக்கோ எல்லாம் ஆசைப்பட்டிருந்தா சத்தியமா இதுக்குள்ள உங்களால இந்த ஒன்றரை வருஷமா நீங்க பண்ற அத்தனை ஒரு இதையும் தாங்கிட்டு நான் வந்து இருக்கவே முடியாது. சரிங்களா? ஏன் இத்தனை ஜாதகத்துக்குள்ள நான் இவ்வளோ உங்களுக்கு அட்வைஸ் பண்றேனே, என் பிள்ளைக்கு ஒத்த ஜாதகத்தை எடுத்து நான் போயிருக்கேன் போயிருக்கேன் என்னால முடியும். ஏன்னா என்னால வந்து கவனம் செலுத்த முடியல. என் பிள்ளை ஒன்றை மட்டும் தேட முடியல. அதே மாதிரி நான் ஒண்ணு பெருசாலாம் எதிர்பார்க்கல. இங்க பாருங்க, இந்த அக்கா சொன்ன இதே விஷயத்தை தான் நானுமே எதிர்பார்க்கிறேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த அளவுக்கு சொல்றேன், இந்த அளவுக்கு செய்யறேன். ஒண்ணு இல்ல, இந்த கோயம்புத்தூர் பேரூர் பட்டீஸ்வரன் கோவில்லையே போடும்போது இருபது பேருக்கு இருநூறு பேர் சேர மாட்டீங்களா? எத்தனை ஜாதக குரூப்ல போடுறீங்க? வாங்க நேர்ல வாங்க அப்படின்னா வர மாட்டேங்கிறீங்க. இதெல்லாம் வந்து ஆதங்கங்க, சரிங்களா? கடைசியில வந்து என்னன்னா எதுவுமே வந்து நம்ம உட்கார்ந்து வேலை பொழப்பு கணத்தை த- இதுக்கு எடுத்துட்டு நம்ம வந்து இங்க உட்கார்ந்து ஒரு சேவை செய்யறோம்னா இதையெல்லாம் நீங்க ப பயன்படுத்திக்கிறது புத்திசாலிங்க. நான் சொல்றேன், நான் ப்ராமிஸ் பண்ணி சொல்றேங்க, உங்களுக்காக வந்து யாருமே இந்த அளவுக்கு செஞ்சு தர மாட்டாங்க. என்ன மாதிரி ஒரு ஆத்மார்த்தமா ஆத்மா ஓட இதா நான் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னால நான் சாப்பிட்டு நான் என்னோட வேலையில என் வேலையில என்னத்த போய் செய்யறேன். இப்ப பாருங்க, இப்ப என் எந்திரிச்சு என் புள்ள இப்ப கொஞ்சம் பாதி சமையலை முடிச்சுட்டு வந்திருக்கேன். என் புள்ள எந்திரிச்சு பாதி சமையலை முடிச்சிருவா.
சரிங்களா? இந்த மாதிரி தான் எனக்கு சப்போர்ட் பண்றதுனால தான் நானுமே உங்களுக்கு செய்ய முடியுது. அதே மாதிரி என் உடம்பும் என் வீட்டில் இருக்கிறவங்களும் எத்தனை நாள் சப்போர்ட் பண்ணுவாங்களோ அது வரைக்கும் தான் உங்களுக்குமே நான் சப்போர்ட் பண்ண முடியும். திருமண அமைப்பாளர்களுக்கு நான் ஒண்ணே ஒண்ணு வேண்டி விரும்பி மட்டும் கேட்டுக்கிறேன், உங்களுக்கு நானு எதிரியும் கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உண்மையா நேரடியா வந்து ஒரு இப்ப போன வாரம் சுயம்வரத்துல ஒரு ரெண்டு மூணு அண்ணன் பாருங்க வந்து அது ரெண்டு பேர் தான் எனக்கு தெரியும். ரெண்டு பேர் வந்து நான் வந்து திருமண அமைப்பாளர்னு கண்டுபிடிச்சி அவங்க ரெண்டு பேர்த்திட்ட பேசினேன். இன்னொருத்தரும் திருமண அமைப்பாளர் தான், அவர் வந்துட்டு போயிருக்கிறாரு. ஆனா அவர் யாருன்னு எனக்கு தெரியல. ஆனா இங்க சொல்றாங்க இல்ல அவரு திருமண அமைப்பாளர் தான் அப்படின்ட்டு. உண்மை வந்துங்க பத்து நாளைக்கு நீங்க மறைச்சு வைக்கலாம், பதினொன்னாவது நாள் வெளியில வந்துதான் ஆகுங்க. நான் உங்ககிட்ட என்ன கேட்கிறேன் சொல்லுங்க பாக்கலாம். நான் போடுற ஜாதகமா இப்ப தீபிகாவா, தீபிகாக்கு பொருந்துற மாதிரி அந்த அக்கா கேட்கிற மாதிரி வரன் இருக்கா? ஆனா வந்து என்னன்னா நீங்க குரூப்ல இருந்து எடுக்க கூடாது, நீங்க போய் நேரடியா நீங்க பார்த்துருக்கணும். அது பையனா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும், நேரடியா பாருங்க. அந்த குழந்தைகளுக்கு வந்து என்னன்னா மறுபடியும் மறுபடியும் சொல்ற, ஒரு டாக்டர் மட்டும் தப்பு செஞ்சா ஒரு உயிர் போகாது. எந்த தொழில்ல தப்பு செஞ்சாலும் கண்டிப்பா பணம் உயிர் எல்லாம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இதெல்லாம் வந்து ஒரு குடும்பத்தை வந்து இன்னொரு குடும்பத்தோட ஒண்ணு சேர்த்துற விஷயம். ஆயிரங்காலத்து பயிர். நீங்க சொல்ற தகவல் நம்பிதான் அவன் பொண்ணு வீட்டுக்காரங்களும் பையன் வீட்டுக்காரங்களும் நம்புறாங்க. சரிங்களா? உங்களை நம்பி அவங்க வீட்டுக்குள்ள விட்டு ஒரு டம்ளர் பச்சை தண்ணி கொடுத்தா கூட அதுக்கு நன்றியோட இருப்பேங்க. சரிங்களா? காசு பணம் எல்லாமே இறைவன் கொடுத்தா குப்பை.